ஆம்பூர் அடுத்த ஊட்டல் தேவஸ்தானம் சரஸ்வதி ஆலயத்தில் ஆடிப்பெருக்கு விழாவில் ஆம்பூர் எம்எல்ஏ மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மிட்டாளம் ஊட்டல் தேவஸ்தான சரஸ்வதி ஆலயத்தில் ஆடிப்பெருக்கு விழாவை ஒட்டி கணபதி பூஜை, யாக பூஜைகள் ஆலயத்தில் உள்ள புண்ணிய தீர்த்தத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. மேலும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேக ஆராதனை பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வில்வநாதன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் வணிகர் சங்க பேரமைப்பு நகர தலைவர் சுபாஷ், திமுக இளைஞர் அணி ஒன்றிய செயலாளர் அசோக்குமார், ஆம்பூர் நகர மன்ற துணைத் தலைவர் ஆறுமுகம், கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஆம்பூர் சுற்றுவட்டார இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்தும், ஆந்திரா, கர்நாடக மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர்.
அண்ணா இருண்ணா அண்ணா ஒன்றே நிமிஷம்ண்ணா. சார் சார் அண்ணா அண்ணா அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க அண்ணா, அப்படியே நில்லுங்க. கட் ஆகுது அண்ணா, கொஞ்சம் அப்படியே.
எதுக்கு ஃபோட்டோ வருதுன்னே தெரில எனக்கு. ம் ஓகே.